மூன்றாம் நாளிலே கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்டபோது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கு எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை. என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன் ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கச்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சைரசம் எங்கேயிருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்குத் தெரிந்ததேயன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்குத் தெரியாததினால், அவன் திராட்சைரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சைரசத்தைக் கொடுத்து ஜனங்கள் திருப்தியடைந்த பின்பு ருசி குறைந்ததைக் கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
சரி, நல்ல பிள்ளைகள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அருமையான பிள்ளைகள் காட்வின் சந்தோஷ், ஜாய்ஸ் மேயர் அவர்களை ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தினாலே குடும்ப வாழ்க்கையில் இணைத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைக்கு நடைபெறுகிற இந்த ஜெப கூடுகையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். குறிப்பாக பெற்றோர் அருள் செல்வன் ஜெயா கீதா அவர்களையும் வில்லியம் ஜேம்ஸையும் சங்கீதா ஜெமிவாவையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருடைய ஆண்டவரை அதிகமாக நேசிக்கிற அன்பு குடும்பங்கள், அருமையான அருள் செல்வன் அவங்க குடும்பம், நல்ல நம்முடைய முத்துகிருஷ்ணாபுரம் சபையை நேசிக்கிறவங்க, அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல வில்லியம் ஜேம்சனுக்கு நினைவு இருக்கிறதா என்று தெரியவில்லை. நாங்கள் ஒரு முறை மெய்யூரில் இருந்து ஒரு குடும்ப கூடுகைக்கு சென்ற பொழுது அண்ணனுடைய கம்பெனியிலே உங்களை சந்தித்து போகிற வழியிலே இப்படி நாங்கள் செல்லுகிறோம், ஒரு நேரம் உணவை பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்டோம். உடனடியாக அவங்களுக்கு மெய்யூருக்கும் கொஞ்சம் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாலும் நாங்கள் போய் கேட்ட உடனே உடனடியாக அவங்க செய்து கொடுத்தாங்க. அதை நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படி ஆண்டவருடைய காரியத்திலே இரு வீட்டு குடும்பத்தாரும் நீங்கள் உற்சாகமாக செய்வதை நினைத்து நான் இயேசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதோடு கூட அருமையான வில்லியம் அண்ணனுடைய மகன் திருமணம் முடித்திருக்கிற மகளுடைய தகப்பனார் அற்புதராஜும் நானும் ஒன்றாக கல்லூரியிலே படித்தவர்கள். ஆமா, அப்பொழுது நாங்க இருந்த லெவல் வேற வேற லைன்ல வந்துட்டு இருக்காப்லையோ? ஆமா, சரி. ஆமா, அவர் இப்பவும் அந்த பழைய உரிமையோடு தான் பேசுவார். ஆமா, ஐயருங்கிறதா ரெண்டாவதுப்பா நம்ம அப்படின்னு சொல்லி நல்ல உரிமையோடு பேசுவார். இப்படி இந்த குடும்பத்தின் பிள்ளைகளோடு நாங்கள் வைத்திருக்கிற அந்த அன்புக்காக நன்றி செலுத்துகிறேன். நேற்று என்னுடைய சகோதரியினுடைய மகளுக்கு திருமணம், எனவேதான் இந்த திருமணத்திலே பங்கு பெற முடியவில்லை. இல்லை என்றால் நானும் அந்த ஆராதனையிலே பங்கு பெற்றிருப்பேன், அதனால் வர முடியவில்லை. நிறைய செய்திகளை மணமக்கள் கட்டாயமாக கேட்டிருப்பார்கள். அந்தந்த ஆலயத்திலே அந்தந்த குருவானவர்கள் நல்ல மணமக்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கட்டாயமாக கொடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த கல்யாண வீட்டிலே இந்த பகுதியிலிருந்து நமக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு நம்ம ஞாபகப்படுத்தி விட்டால் அதை அவர்கள் நன்றாக பிடித்துக் கொண்டால் அருமையான பிள்ளைகளுடைய குடும்பம் எப்போதும் ருசியுள்ள ஒரு குடும்பமாகத்தான் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே நேரம் அதிகமாயிட்டு நம்ம ஒரு சில காரியங்களை நான் லேசாக அதில் டச் பண்ணி விடலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, முதல்ல அந்த பகுதியில அற்புதமான ஒரு பகுதி, இயேசுவும் அந்த கல்யாணத்துக்கு என்ன செய்யப்பட்டிருந்தார்? அழைக்கப்பட்டிருந்தார். பாருங்க, கல்யாண காடை அடித்த உடனே முதல் காடை கொண்டு போய் எங்க கொண்டு வைப்போம்? ஆலயத்துல கொண்டு வைப்போம். ஏன் தெரியுமா? பைபிள் ஒரு வசனம் ரொம்ப அற்புதமா இருக்கிறது, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. எனவே அந்த காடை அடித்த உடனே, ஏன்னா இப்போ கொஞ்சம் அந்த இது குறையுதுங்கிறாங்க, முந்தியெல்லாம் அந்த காடை வைக்க போகும்போது இப்ப மாப்பிள்ளை வீடு அப்படின்னா மாப்பிள்ளை, மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா, மாப்பிள்ளையுடைய தாத்தா பாட்டி, கூட பிறந்தவங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமா எங்க போவாங்க? ஆலயத்துக்கு போய் அந்த காடை ஆல்டர்ல வைத்து நல்லா ஜெபித்து விட்டு வருவாங்க. ஏன் என்று சொன்னால் வசனம் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறது, இயேசுவை அழைக்காமல் நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, செல்ல முடியாது. அப்ப அருமையான பிள்ளைகள், உங்க வாழ்க்கையில கட்டாயமாக அனுதினமும் நீங்க முதல்ல யாரை அழைச்சிடணும்? இயேசுவை அழைச்சிடணும். எல்லாருக்கும் பிஸி ஷெடியூல் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுலயும் பொதுவா வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகப்படியான ஆமா வேலைகள் இருக்கத்தான் செய்யும், இல்லை என்று நம்ம மறுக்கவில்லை. ஆனா எவ்வளவு பிஸி ஷெடியூல் இருந்தாலும் நீங்க காலையில் அது எழும்புகிற நேரம் வேணா வித்தியாசப்படலாம். ஒரு அஞ்சு மணிக்கு எழும்பலாம், ஆறு மணிக்கு எழும்பலாம், ஏழு மணிக்கு எழும்பலாம். ஆனா எழும்பின உடனே அருமையான மணமகள் ஜாய்ஸ் மேயரும் காட்வின் சந்தோஷம், முதல்ல நீங்க அழைக்க வேண்டிய நபர் யாரைத்தான் அழைக்கணும்? இயேசுவைத்தான் அழைக்கணும். ஏனென்று சொன்னால் காலைதோறும் நமக்கு என்ன தருகிறாரா? புதிய கிருபையை தருகிறார். நமக்கு தெரியும், நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் யாருடைய கிருபைதான்? ஆண்டவருடைய கிருபைதான். அப்ப நீங்க காலையில ஆண்டவரை அழைச்ச உடனே உங்க ரெண்டு பேர் மேலும் யாருடைய கிருபை இறங்கிறோம்? ஆண்டவருடைய கிருபை இறங்கிறோம். ஆண்டவருடைய கிருபை உங்க மேல இறங்கின பிறகு சரீரம் பலவீனம் அடையாது, சந்தோஷம் குறையாது, சமாதானம் குறையாது, வியாபாரம் என்ன செய்யாது? குறையாது. எனவே முதல்ல நீங்க நல்ல மனசுல வச்சுக்கிடணும். எழும்புன உடனே அதை நல்ல ஜாய்ஸ் மேயர் தான் அதை கரெக்டா என்ன செய்யணும், நல்லா பிடிக்கணும். நீங்க தான் பிடிக்கணும். ஏன்னா அவங்க தொழில் எழும்புன உடனே டேடி என்ன செய்யுங்க, முழங்கால் போடுங்க, ஜெபிங்க. அதை நீங்க விட்டுறவே கூடாது, பார்த்துக்கிடுங்க. நிச்சயமாக நீங்க அப்படி செய்து பாருங்க, உங்க குடும்பம் எப்படிதான் இருக்கும், ருசியுள்ள குடும்பமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாருங்க, அடுத்தது ரொம்ப அங்க அழகா இருக்கும். ஏசப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன இல்லை, திராட்சை ரசம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நீங்க யாருக்கிட்ட சொல்லுங்க? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. என்னைக்கும் நம்ம வாழ்க்கையில் வருகிற குறைவுகளை முதலாவது யாருக்கிட்ட சொல்லி பழகணும்? ஆண்டவர்கிட்ட சொல்லிதான் பழகணும். நீங்க நல்லா கவனிச்சுக்கிடுங்க. எல்லா பிரச்சனைகளையும் அப்பாவாலையும் அம்மாவாலையும் என்ன செய்ய முடியாது, தீர்க்கவே முடியாது. அதை என்றைக்கும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால நான் என் பிள்ளைகளுக்கு எப்பவுமே சொல்லிக் கொடுப்பேன், முதல்ல என்ன தேவைன்னா ஏசப்பாட்ட கேட்டு யார்கிட்ட வந்து சொல்லு, அப்பா கிட்ட வந்து. எல்லா பிரச்சனையும் அப்பாவால என்ன செய்ய முடியாது, தீர்க்க முடியாதப்பா. ஆனா முதல்ல நீ என்ன குறைவுகள் வந்தாலும் எது வந்தாலும் முதல்ல யார்கிட்ட சொல்ல பழகிடுங்க, ஏசப்பாட்ட சொல்ல பழகிடுங்க. ஏசப்பா தான் என்ன குறைவுகள் வந்தாலும் அதை நமக்கு கட்டாயமாக என்ன செய்து தருவாங்க, மாற்றி தருவாங்க. எனவேதான் எசேக்கியா ஒரு பிரச்சனை வந்த உடனே நேரே எங்கதான் போவான், ஆலயத்துக்கு தான் போவான். அவனுக்கு தெரியும் இந்த பிரச்சனை இவரை தவிர வேற யாராலும் என்ன செய்ய முடியாது, தீர்க்க முடியாது என்று சொல்லி அவருக்கு கட்டாயமாக தெரியும். அதே போலதான் உங்க குடும்ப வாழ்க்கையில என்ன குறைகள் வந்தா ரெண்டு பேரும் கரம் கோர்த்து நீங்க யார்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பாட்ட சொல்லுங்க. என்னதான் வசனம் சொல்லி இருக்கிறது, இருவர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு என்ன உண்டா? நம்ம இருவர் யாருதான்? நீங்க ரெண்டு பேரும் தான் இருவர். நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கட்டாயமா என்ன உண்டு, நூற்றுக்கு நூறு பதில் உண்டு என்பதை மனதில நீங்க நிறுத்திக் கொள்ள வேண்டும். கடைசியாக அங்க ரொம்ப அழகாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. ஜாடிகளில் என்ன நிரப்புங்கன்னாரு, தண்ணீர் நிரப்புங்க. நாங்க பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம முழுமையாக என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். அங்க குறைவு என்னப்பட்டிருக்கிறது, திராட்சரசம் தான் குறைவுபட்டு இருக்கிறது. ஆனா எதை நிரப்ப சொல்றாரு, தண்ணீரை நிரப்ப சொல்றாரு. உடனே எதை நிரப்பிடணும், ஐயா தண்ணீரை நிரப்ப சொல்லுற, ஏன் எதற்கென்று சொல்லி ஒரு நாளும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கேள்வி கேட்கவே கூடாது. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி என்ன செய்யணும், செய்யணும். சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நீங்க காலையில எழும்புன உடனே இந்த பைபிளை படிச்சு எந்த பகுதியை நீங்க படிச்சாலும் சரி, அன்னன்னைக்குரிய ஆலோசனை எதுல வந்துடும், அழகா அந்த பைபிள்ல வந்துடும். அப்ப நிச்சயமாக அதன்படி நீங்க நடந்தீங்கன்னு சொன்னா, இல்ல இந்த பக்கம் வந்துட சொல்லி நீங்க இடம் இருக்கு, வாங்க, இந்த சைடுல நிறைய இடம் இருக்கு, இங்க வந்து. அப்ப அவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நம்ம என்ன செய்யணுமா, கட்டாயமா செய்யணுமா. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க பைபிள் படிக்கின்ற பொழுது ஏசப்பா உங்களுக்கு என்ன ஆலோசனையை ஏசப்பா கொடுக்கிறாங்களோ அந்த ஆலோசனைய நீங்க நல்லா கேளுங்க. ஆண்டவர் உங்களை கட்டாயமாக ஆசீர்வதிப்பார். கடைசியாக அங்கே ஒன்றே இருக்கிறது. இப்ப எதை எடுத்துட்டு போக சொன்னாரு? தண்ணீரை தான் எடுத்துட்டு போக சொன்னாரு. எடுத்துட்டு போனாங்களா போகலையா? எடுத்துட்டு போனாங்க. நிச்சயமாக உங்க குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரை நீங்க முழுமையா என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை அறகுறையா என்ன செய்யக்கூடாது, விசுவாசிக்க கூடாது. நீங்க நற்கருணை ஜெபத்துல பாத்தீங்கன்னா முழு பலத்தோடும், அடுத்தது முழு மனதோடும், முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் என்ன செய்வாயாக? அன்பு கூறுவாய். ஆண்டவரை ஒரு நாள் அறகுறையா என்ன செய்யக்கூடாது? விசுவாசிக்கவே கூடாது. நூற்றுக்கு நூறு. தண்ணீரை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. உடனே தண்ணீரை என்ன செஞ்சுட்டு போயிட்டாங்க? எடுத்து ஐயா ரசமா மாறலையா இயேசுவான பந்தியில அப்படிலாம் என்ன செய்யல, ஒண்ணுமே சொல்லல. எடுத்துட்டு போனவங்களுடைய விசுவாசம் தண்ணீரை எப்படி மாற்றிட்டான்? ருசியுள்ள ரசமாக மாற்றிட்டான். அருமையான பிள்ளைகளை, உங்களுடைய விசுவாசம் உங்க குடும்ப வாழ்க்கையை எப்படி மாற்றும்? நல்ல ருசி உள்ளதாக மாற்றும் என்பதிலே சந்தேகம் இல்லை. கடைசியாக ஒரு வசனம் எப்பொழுதும் உங்கள் மனதிலே எழுதப்பட்டு இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் மிக அழகாக சொல்லியிருக்கிறோம். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றிலும் எதுதான் பெரியதாம்? அன்பே பெரியது. இது யார் கொடுத்த பரிசு? அப்பா அம்மா கொடுத்த பரிசு அல்ல. அம்மா அப்பா வேணா பொண்ணுகளை என்ன செஞ்சிருப்பாங்க, பார்த்திருப்பாங்க. மேல எழுதிட்டாரு, இந்த பரிசு கொடுத்தது யார் உங்களுக்கு? ஆண்டவர். அப்படிதானே? ஆண்டவர் கொடுத்த பரிசை இருவரும் ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது? காய படுத்தவே கூடாது. எனக்கு சின்ன வயசுல ஒரு அஞ்சாவது படிக்கும் போது ஒரு நண்பன் ஒரு பென்சில் கொடுத்தான். அப்போ பென்சில் என்ன ரேட் இருந்திருக்கும்? அஞ்சு பைசா பத்து பைசா தான் இருந்திருக்கும். இன்னைக்கும் அது எப்படி இருக்கு? என்கிட்ட பத்திரமா இருக்கிறது. அஞ்சாப்பு படிக்கும் போது ஒரு நண்பன் கொடுத்த பரிசை இவ்வளவு பத்திரமாக வைத்திருப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு இது யார் கொடுத்த பரிசு? ஆண்டவர் கொடுத்த பரிசு. வார்த்தையினாலோ செய்கையினாலோ ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒருவருக்கொருவர் காயப்படுத்தி விடவே கூடாது. ஆண்டவர் கொடுத்த. அதனாலதான் யூதர் பண்டிகையில பொண்ணு மாப்பிள்ளைகளை நிறுத்தி ஒரு கண்ணாடி குடுவையை இப்படி தூக்கி பிடிச்சு கீழே போட்டு உடைப்பாங்க. எதற்கு அடையாளம்னு சொன்னா உடைச்சுக்கிட்டு அதை சேருங்கன்னு சொல்லுவாங்க. என்ன செய்ய முடியாது? சேர்க்க முடியாது. ஒரு நாளும் ஆண்டவர் கொடுத்த பரிசை வார்த்தையினாலோ செய்கையினாலோ இருவரும் என்ன செய்யக்கூடாது? காயப்படுத்தவே கூடாதுங்க. அப்படி காயப்படுத்தினால் அது யாரை காயப்படுத்துவதற்கு சமம்? ஆண்டவரை காயப்படுத்துவதற்கு சமம். எனவே அன்புதான் குடும்ப வாழ்க்கைக்கு என்னது அடிப்படை. நான் அடிக்கடி எல்லா கல்யாணத்திலையும் சொல்றதுதான். புதுமணமான தம்பதிகள் கடற்கரைக்கு போனாங்க. புதுசா போனா எப்படி கையை என்ன செஞ்சுக்கிடுவாங்க? நல்லா கோர்த்துக்கிடுவாங்க. அப்படிதானே? காத்து கூட என்ன செய்ய முடியாது, காத்து கூட போக முடியாது. எப்ப கொஞ்சம் இடம் விடப்ப நான் என்ன செய்யணும் போகணுங்கிற அளவுக்கு தான் அழகா போவாங்க. அப்படிதான் ஒரு தம்பதிகள் போனாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா மணமகளுடைய காலில் ஒரு கல்லு தட்டி ஒரு சொட்டு தான் என்ன வருது, ஒரு சொட்டு தான், ஒன்றும் பெரிய ரத்தம் வரல. மாப்பிள்ளை துடி துடிச்சு போனான். ஆமா, மாப்பிள்ளை துடி துடிச்சு போனான். கோவப்பட்டு அந்த கல்லை எடுத்து நல்லா பேட் வேர்ட்ஸ வச்சு நல்லா ஏசி அந்த கல்லை தூக்கி எங்க தூக்கி வீசினா? கடல்ல தூக்கி வீசினா. ஐயோ, என் பொண்டாட்டி காலை என்ன செஞ்சுட்டா, தட்டிட்டியப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம் அந்த கல்லு மேல வீசினா. பைக்குள்ள கை விட்டா நல்லா கல்யாணத்துக்கு வெள்ளை கர்ச்சிப் நிறைய என்ன செஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி ஒரு நல்ல பியூர் ஒயிட் கர்ச்சிப் பைக்குள்ள இருந்தது. ஒயிட் கர்ச்சிப்னு கூட பார்க்காம நல்லா குனிஞ்சி ஒரு சொட்டு தான், ஒன்றும் பெருசா வரல. வலிக்குதா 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 வலிக்குதான்னு எத்தனை நேரம் கேட்டிருப்பான்? ஒரு நூறு முறையாவது கேட்டிருப்பான். மணமகளுக்கு சந்தோஷம் என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. மேல பார்த்தா, ஐயா இவ்வளவு அன்பான கணவனை என்ன செஞ்சிருக்கீங்க, தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி டேடின்னு அந்த கடற்கரையில நின்று நல்லா கையை உயர்த்தி பிரைஸ் எல்லாம் பிரைஸ் எல்லாம் சொன்னான். ரொம்ப சந்தோஷம். ஆனா பாருங்க, அப்படியே இருக்கணும், அதுல மாற்றுக்கிறது இல்ல, அப்படிதான் இருக்கணும். ஆறு மாசம் கழிச்சு மீண்டும் அதே கடற்கரைக்கு தான் போனாங்க. அப்போ மனைவி இப்போ என்னதான் இருக்காங்க, கன்சீவா தான் இருக்காங்க. அது என்ன அப்போ பாருங்க, முதல்ல காத்து கூட போய் இப்போ ஒரு அஞ்சாறு பேர் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, போக வேண்டிய அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, ஆமா இடைவெளி ஆயிடுச்சு. அன்னைக்கு என்ன மாயமோ தெரியல, அதே போல அந்த மணமக கழுத்துல என்ன தெரியுது, காலில் என்ன தட்டுது, அதே மாதிரி ஒரு கல்லு தட்டுது. இப்போ ரத்தம் எப்படி வருது, குபு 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 குபுன்னு வருது. மனைவி பிளாஷ்பேக்கு போயிட்டா. என்ன இப்ப நம்மால என்ன செய்ய போறாரு, கல்லை தூக்கி கடல்ல போட போறாரு, கர்ச்சிப்பு எடுத்து வலிக்குதா வலிக்குதான்னு என்ன செய்ய போறாரு, கேட்க போறாரு அப்படின்னு போனான். ஆனா இப்ப நம்மால் டமக்குன்னு மாறிட்டான். என்ன செஞ்சான்னு தெரியுமா, கல்லை தூக்கி யார் மேல எரிய போயிட்டான், மனைவி மேல எரிய போயிட்டான். கல்லு இருக்கா, பார்த்து வரக்கூடாத, கல்லு கீழே கிடக்கிறது தெரியல அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்பவும் அன்னைக்காவது வெள்ளை கர்ச்சிப்பு, இப்ப கையில வேற கருப்பு கர்ச்சிப்பு தான் இருக்கு. ஆனாலும் என்ன காலை தொடச்சிட்டு வான்னு சொல்லிட்டாப்ல. ஏன்னு சொன்னா சும்மா இது ஒரு கதைக்கு சொல்றது. என்னைக்குமே உங்க குடும்ப வாழ்க்கையில அன்பு கிராஃப் ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, குறையவே கூடாது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இங்க இருக்கிற உங்க அம்மா அப்பாட்ட கேளுங்க, உங்க உறவுகள்கிட்ட கேளுங்க, எல்லாருக்கிட்டையும் கேளுங்க. அங்க எல்லாரும் சொல்லுவாங்க, என்கிட்ட உங்க அப்பா, என்கிட்ட உங்க அம்மா எப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அன்பா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அன்பு இல்லாமல் குடும்ப வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, நடத்த முடியாது. ஆமா, மாப்பிள்ளை அன்பில்லாமல் குடும்ப வாழ்க்கையை ஒரு நாளும் நடத்த முடியாது. அதை மாத்திரம் நீங்க நல்ல மனசுல வச்சு அன்பு மாத்திரம் ஒரு நாளும் குறையாம இருவரும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு ட்ரெயின்ல பயணம் செய்தேன். ஒரு எழுபது வயதை தாண்டின அருமையான வயது முதிர்ந்தவங்க ஏத்தாப்புல இருந்தாங்க. ஒரு ஏழு மணி போல வந்தது. அப்ப அந்த பாட்டியம்மா ரொம்ப அழகா சொல்லிச்சு, ஐயா என்னுடைய அவங்க கணவருக்கு சொல்லு, அப்பா உங்களுக்கு பசிக்கும் நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லு. அவர் சொல்றாரு, தாத்தா கொஞ்சம் கழிக்கட்டுமே, பாட்டி விட மாட்டேங்க. அந்த இட்லி பார்சலை உடைச்சி மாத்திரெல்லாம் போடலாம் டேடி, என்ன செய்யுங்க, ஒவ்வொரு என்ன செய்யுது இட்லியை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு யாருக்கு ஊட்டி விடுது, தாத்தாவுக்கு ஊட்டி விட்டாங்க பாத்துக்கிடுங்க. அதே போல கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தாவும், ஏம்மா நீனும் சாப்பிட்டுறேன், எனக்கு பசிக்கலன்னு அந்த அம்மா சொல்லுது. இல்லப்பா நீங்களும் சாப்பிட்டுருங்கன்னு சொல்லி பாட்டியம்மாவும் நல்லா வித்து நல்லா என்ன செஞ்சது, ரெண்டு ரெண்டு இதாக விட்டு ரெண்டு இட்லியை ரெண்டு பேரும் ஊட்டி ஊட்டி சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆட்கள் கல்யாணம் முடிஞ்ச நேரத்துல செய்தி என்ன ஊட்டுவாங்க? ஆமா, கேக் ஊட்டுறதோட சரி, வேற ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க. ஆமா, நல்லா கவனிச்சுக்கிடுங்க. நான் அந்த தாத்தாட்ட கேட்டேன், ஐயா இவ்வளவு வயது கடந்த பிறகும் இவ்வளவு வயதை கடந்த பிறகும் இன்னும் உங்க அன்பு குறையலேன்னு சொன்னார். ரொம்ப அழகா சொன்னார், ஐயா அவளை என் இருதயத்திலே திருமணம் முடிந்த நாளிலிருந்து என் இருதயத்தில் நேசிக்கிறேன் என்று சொன்னார். அப்ப நீங்களும் நானும் நமக்கு ஆண்டவர் கொடுத்த பரிசை இருதயத்தில் வைத்து என்ன செய்யணும், நேசிக்கணும். பார்த்துக்கிடுங்க. அந்த உறவிலே பிள்ளைகள் வளர்ந்து பெறுங்கள். ரெண்டு பேரும் நல்ல கிறிஸ்தவ குடும்ப பின்னணியிலே வளர்க்கப்பட்டு இருக்கிறீர்கள். வேதத்திலே ஒரு வசனம், கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் எப்படிதான் இருப்பார்கள், செழித்துதான் இருப்பார்கள். நோ சேஞ்ச், அதுல எந்த மாற்றமும் கிடையாது, செழித்துதான் இருப்பார்கள். தாத்தா பாட்டி ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள், அப்பா அம்மா ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள். பிள்ளைகளும் நீங்கள் எதிலே நாட்டப்படுங்கள், ஆலயத்தில் நாட்டப்படுங்கள். உங்கள் சந்ததிகளையும் இயேசப்பா அந்த பூமியில எப்படிதான் இருக்கத்தான் செய்வார், செழிக்கதான் இருக்க செய்வார். அந்த பண்புகளோடு வளர்கள் என்று இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மனதார எங்களுடைய முத்துகிருஷ்ணாபுரம் சபையின் சார்பாக, போதகர்களாகிய எங்களுடைய சார்பாக உங்களை மனதார வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக.